சொல்கிறார் பாருங்க. 1 பேதுரு 1:18 எடுத்து வாசிங்க. 1:18.
உங்கள் முன்னோர்களால் பாரம்பரியமாய் நீங்கள் அனுசரித்து வந்த வீணான நடத்தையிலிருந்து அழிவுள்ள வஸ்துக்களாகிய வெள்ளினாலும் பொன்னினாலும் மீட்கப்படாமல் குற்றமில்லாத மாசற்ற ஆட்டுக்குட்டியாகிய கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற இரத்தத்தினாலே மீட்கப்பட்டீர்கள் என்று அறிந்திருக்கிறீர்களே.
அப்படித்தானே? பொன்னினாலும் வெள்ளினாலும் நம்ம என்ன செய்யலை, மீட்கப்படலை. ஆனால் யாரால மீட்கப்பட்டோம், எதால மீட்கப்பட்டோம்? குற்றமில்லாத மாசற்ற ஆட்டுக்குட்டியாகி ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தினால மீட்கப்பட்டோம். பழைய காலங்களில் நிலைமைலாம் வேறு. பழைய காலம் வெத்தலை பாக்கு போடுறது, பீடி போய்க்கிறது, பொடி போடுறதெல்லாம் பாவம்னு யாருமே என்ன செய்யலை, சொல்லலைல்ல, அதிகமாகவே சொல்லலை. அதனால தான் வெத்தலை வியாபாரம்லாம் நம்ம ஊரில் நல்லா ஜெய ஜெயன்னு கொடி கட்டி பறந்துருக்கு. இந்த காலத்தில் பாருங்கள், வெத்தலை போட்டால் வெத்தலை போடலான்னு சொல்கிறாங்களா யாராவது? இல்லை. வெத்தலை போடக்கூடாதுன்னு பைபிளில் இருக்கா? வெத்தலை போடக்கூடாதுன்னு இருக்கா? இல்லை இல்லை. இப்போ அது பாவம்னு சொல்கிறோம். எதனால பாவம்? அது மாம்சத்தின் இச்சை, நம்முடைய மாம்சம் அதை விரும்புறது. அதனால உனக்கு நமக்கு ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அது நமக்கு புற்றுநோய் உருவாக்கும், அதனால கிடையாது. அப்போ பழைய காலத்தில் பெற்ற நம்முடைய பாரம்பரியத்தினால எல்லோரும் என்ன செய்தாங்க? வெத்தலை பாக்கு போட்டாங்க, பொடி போட்டாங்க, எல்லாம் போட்டாங்க. இன்றைக்கி பான் பராக்கு அது இது எல்லாமே போடுறான், அது வேறு விஷயம். அப்போது மற்றவங்க செய்தாங்கன்னு இப்போ நம்ம பாரம்பரியத்தினால நல்ல காரியங்கள் நம்முடைய முன்னோர்கள்லாம் செய்திருக்காங்க, அதை குறை சொல்லலை. பாரம்பரியத்தினால வீணான நடத்தைகள், தேவையில்லாத காரியங்களை நம்ம என்ன செய்யக்கூடாது, செய்யக்கூடாது. தேவையில்லாத காரியங்களை செய்யக்கூடாது. அதுதான் பைபிள் என்ன செய்திருக்கு, நமக்கு சொல்லியிருக்கு. நம்முடைய நட உடை அப்படிதானே, நடக்கிறது ஒரு மாதிரி நடக்கிறது, சரிச்சிக்கிட்டு நடக்கிறது அப்படிதானே. கையை அப்படி தூக்கி வச்சுக்கிட்டு நடக்கலாம் நல்லா இருக்காது அப்படின்னு தூக்கி வச்சுட்டு நடக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ஒரு மாதிரி மேட்டிமையான கண், மேட்டிமையான கண்ணை பற்றி போட்டிருக்கா நீதிமொழிகளில். மேட்டிமையான கண்கள் அப்படி ஒரு மாதிரி பார்க்குறது, கண் அந்தாலே இந்தாலே உருட்டிக்கிட்டு பார்க்குறது, அப்படிப்பட்ட பார்வையெல்லாம் என்ன செய்யுது, ஆகாது. அதுவும் பொம்பளைகளுக்கு அறவே ஆகாது. காலை தக்கு தக்குன்னு தூக்கி வச்சு நடக்கிறது அப்படிதானே, சார பம்பு மாதிரி. அப்படி அந்த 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 திம்ஸு கட்ட வேலையெல்லாம் என்ன செய்யக்கூடாது, செய்யக்கூடாது. அவ நடக்கா, இவ நடக்கா, சினிமாக்கு நடக்கா, நம்ம நடக்க முடியுமா? நடக்கக்கூடாது. அப்படிதானே? நாம் என்ன செய்யணும்? ஆண்டவருடைய பிள்ளைகள், ஆண்டவர் நமக்கு நல்ல முன்மாதிரியை வச்சுக்கிட்டு போயிருக்காரு, அதன்படி என்ன செய்யணும், நடக்கணும். நம்முடைய எல்லாம் நம்முடைய பர்ச நடக்கைகளை வந்து பார்த்தோன்னே சொல்லிடலாம், இவங்க வந்து என்னது நல்ல நடத்தை உள்ளவங்க. அவனுடைய ட்ரெஸ்ஸை பார்த்தோம் நமக்கே தெரியும். யாராவது அரைகுறை ட்ரெஸ் போட்டாங்கன்னா அவங்கள பற்றி நல்ல எண்ணம் நமக்கு வருமா? வராது. பாரு, இப்போ எப்படி போகுது பாரு, பிள்ளையா இது அப்படிதானே அப்படின்னு சொல்லி நம்ம வாயில் என்னெல்லாம் வார்த்தை வருமோ அவெல்லாம் பேசி முடிச்சிடுவோம், அப்படிதானே? ஆகையினால மற்றவங்க செய்கிறாங்கன்றதுக்காக நம்ம என்ன செய்ய முடியாது, செய்ய முடியாது. பாருங்கள், அதே மாதிரி நம்முடைய நடை, உடைகள் என்னெல்லாமோ வந்திருக்கு. அங்கே இங்கேயும் கிழிச்சி போட்டுட்டுலாம் என்ன செஞ்சிருக்காங்க, இருக்காங்க. அதையும் அம்மா மாதிரி உடுத்துட்டு வராங்க. அதையும் உடுத்துட்டு என்ன செய்கிறாங்க, அம்மா மாதிரி பிள்ளை, அம்மா மாதிரியே வாங்கி கொடுக்காங்க பிள்ளைகளுக்கு. அம்மா மாதிரி வாங்கி, சில அம்மா மாதிரி அப்படி கிடையாது, அது வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது அந்த ஃபேஷன் நினைக்கிறவங்களே தவிர, அதனால நம்முடைய மானத்தை மறைக்கிறதுக்கு தான் உடை, அப்படிதானே? அதை விட்டுவிட்டு அதை கிழிச்சு கிழிச்சு போடுறதுக்கு நிறைய நேரங்களில் ஹேர் ஸ்டைலுக்கு போய் எல்லாம் விரிச்சு தான் போடுது. பயல்களும் விரிச்சு போட்டிருக்காங்க. முன்னால் பார்த்தா தான் தெரியுது பொம்பளையா ஆம்பளையான்னு. அப்படிங்கிறதெல்லாம் நிறையா என்ன செய்யுது இருக்குது. அப்போ எல்லா விதத்துலையும் நம்முடைய நடத்தைகளில் சரியாக இருக்கணும். இருக்கணும். வீணான நடத்தைகள் என்ன செய்யக்கூடாது, இருக்கணும். நிறைய பேர் அப்படி தான் இருந்த மாதிரி என்ன செய்திருக்கு. நம்ம ஊரில் எப்படி நான் அதிகமாக பார்க்கல. அங்கே மெட்ராஸ் பக்கம் போயாச்சு, அதாவது பட்டணங்கள் பக்கம் போயாச்சுன்னா அது நல்ல ஊழியக்காரங்க தான். அவங்க குடும்பத்து பிள்ளைகள் வந்தாலும் அந்தாலும் இருந்தாலும் திறந்து போட்டுட்டு தான் என்ன செய்யுது வருது. அப்போ கஷ்டமாக தான் என்ன செய்யுது இருக்குது. அன்றைக்கி ஒரு அம்மா அவங்க நல்லா இதில் நிறைய மீட்டிங்லாம் நடத்துவாங்க, கிறிஸ்தவ மீட்டிங்லாம் நடத்துவாங்க. சட்டை போட்டிருக்காங்க, பெரிய பிள்ளை, பெரிய பெரிய அம்மா தான் சட்டை போட்டிருக்காங்க. பின்னால் இப்படியே தெரியுது. அவங்க நல்லா கருப்பு. எனக்கு சர்ச் முடிஞ்சு வெளியே வந்துட்டேன். வந்த உடனே பிடிச்சிட்டு கோவமா வருது. என்ன பின்னால் என்ன பிளாக் போர்டை தொங்க போட்டு வந்திருக்கீங்களேன்னு கேட்கலான்னு பார்த்தேன். எனக்கு அப்படி வாய் அப்படியே குடு குடு குடுன்னு வருது. பின்னால் என்னது கரும்பலகை இது எழுதுவோம்ல போர்டில், பிளாக் போர்டை தொங்க போட்டு வந்திருக்கீங்களே அப்படின்னு சொல்லணும்னு நினச்சேன். பிறகு சும்மாயே நீ ஏசதான் செய்வாங்க, வாய் சும்மாயே இருக்காது அப்படின்ட்டு கேட்டு வந்துட்டேன். ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்தால். அப்போ அந்த அம்மா அப்படி போட்டால் அந்த அம்மா எந்த கூட்டம் நடத்துகிறாலோ அந்த கூட்டத்தோடய அப்படி தானே போடுவாங்க. சரி, ஆகையினால நம்ம என்ன செய்யணும், நம்முடைய நடத்தையில் நம்முடைய நடத்தை சரியாக இருக்கணும். வீணான நடத்தை என்ன செய்யக்கூடாது, இருக்கவே கூடாது. அடுத்தது பாருங்கள், 1 தீமோத்தேயு 4:12, நீ நடத்தையிலும், தீமோத்தேயுக்கு யார் சொல்கிறாரு? பவுலப்போஸ்தலன் சொல்கிறாரு பாருங்க, தெரிஞ்ச வசனம் அது. 1 தீமோத்தேயு 4:12, நீ நடத்தையிலும் எடுக்கலையா இன்னும்?
உன் இளமையை குறித்து ஒருவனும் உன்னை அசட்டை பண்ணாதபடிக்கு நீ வார்த்தையிலும் நடக்கையிலும் அன்பிலும் ஆவியிலும் விசுவாசத்திலும் கற்பிலும் விசுவாசிகளுக்கு மாதிரியாயிரு.
மாதிரியாக இரு. மற்றவங்களுக்கு எப்படி இருக்கணும்? மாதிரியாக இருக்கணும். இன்னைக்கு அப்படி இப்படிமா ட்ரெஸ் போட்டுட்டு இருந்தாங்க பாருங்க. நான் அன்னைக்கு ஒரு இதில் பார்த்தேன், ஒரு சினிமா நடிகை அந்த அம்மா ஆரம்ப காலங்களில் நல்லா இது பண்ணி கவர்ச்சி காட்டி இது பண்ணியிருக்காங்க. இப்போது வீட்டில் புருஷன் போச்சாச்சு, புருஷன் இருந்திருக்காரு, பிறகு அவரை விட்டுட்டு போயிட்டார், பண்ணிட்டார். இப்போது அதுக்கு பிறகு சாப்பாடு கூட வழி இல்லாமல் என்ன செய்யுது, குடும்பத்தாரும் வெறுத்துட்டாங்க. நீ இப்படி அரைகுறை போட்டு ஆடிட்டு கிடக்கான்னு சொல்லிட்டு. இன்னொரு அம்மா ரோட்லேயே கிடந்து செத்து ஈ மொச்சிட்டு கிடந்ததான்னு சொல்லி இருக்க போட்டிருக்காங்க. இதுதான் நிலைமை. ஆகையினால நம்ம கவர்ச்சிங்கிறது கொஞ்ச காலம் தான் என்ன செய்யும், இருக்கும். அதுக்கு பிறகு என்ன செய்யுது, இப்போ சீன்னு சொல்லி செய்யும் போயிடும் பாருங்க. ஆகையினால நடத்தையில் எப்படி இருக்கும், நல்ல முன்மாதிரியாக என்ன செய்யணும், இருக்கணும். மற்றவங்களுக்கு ஒரு நல்ல மாதிரியாக இருக்கணும். மற்றவங்களுக்கு எப்படி இருக்கணும், நல்ல மாதிரியாக இருக்கணும்.